கொடுத்தனர் பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலை சொல்லு சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாளினி வேங்கடவர் கென்னை நீ என்றையும் மாற்று நாங்கடவா வண்ணமே நல்கு மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னலால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய் பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரா அந்தக்கன் யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம்போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் கார்வாழ படிந்தெலோர் எம்பாவாய். ஐயத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளிரோ பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் குரலை சென்றதோம் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கைகாட்டி உய்யுமாறினி உகந்தெலோரெம்பாவாய். ஓங்கி உகந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் மாறி பெய்து போங்கு பெருஞ்சன்னலோடு கயலுகல பூங்கு வலை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காத புக்கிருந்து சீர்த்தமிழை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியில் புக்கு முகந்து கொடா தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து வாழி அந்தோல் பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதின்று தாழாதே சார்ந்த முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திலாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயமாய் வந்து நாம் துமலர் தூவி தொழுதுவாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் தேனின் உற்சாகம் செப்பேலோர் எம்பாவாய். உள்ளம் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை வெளி சங்கின் பேரரவம் எதிலையோ பிள்ளாயிரந்திராய் வேமுலை நெஞ்சுண்டு கள்ளச்சகனம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்து அரவினில் துயிலமந்த வித்தினை உள்ளத்து கண்ட யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தலோர் எம்பாவாய். பீச்சுக்கே சென்றெங்கும் ஆனை சா தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைதேர்த்து வாசனருங்குழலாட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த கைரரவம் கேட்டிலையோ நாயக பெண்பிள்ளாய் நாராயணமூர்த்தி கேசவனை பாடும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். கீழ்வானம் வெல்லென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோன் கோதுகளும் உடைய பாவாய் பாடி பறைகொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நான் சேவித்தால் ஆவா வென்றாராய்ந்தருளேலோர் எம்பாவாய். தூமணி மாடத்து சுற்ற விளக்கரிய தூபம் கமழ துணனிமேல் கண் வளரும் மாமன் மகளே மணி கதவம் தாழ் திறவாய் மாமீர் அவளை எழுப்பிரோ உன் மகள்தான் உமையோ அன்றி செவிடோ நந்தலோயம பெருந்தீர் மந்திரப்பட்டாலோ மாமா என் மாதம் வைகுண்டம் என்றென்று நான் நோற்று சுவர்க்கம் போகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திரவாதார் நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பரிதரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூட்டத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்று முனக்கே பெருந்தீழ்தான் தந்தானோ ஆற்றல் அனந்தலுடைய அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து செட்டா திரளை சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலதம் பொற்கொடியே குற்றரவல்கள் முனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி எட்டு குரங்கும் பொருளேலோர் எம்பாவாய். கனைத்திலம் கட்டெருமை கன்று கிறங்கி நினைத்து முளை வழியே நின்று வாழ் சோர நனைத்தில்லம் தேரா செல்லம் தங்காய் பனித்தலைவனின் வாசல் பற்றி சினத்தினால் தென்னிலங்கை சத்த மனது கிளியானை பாடவனை வாய்த்திரவாய் இனிதான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்ல தாரும் அறிந்தேலோரெம்பாவாய். புள்ளின் வாய்க்கின்றானை கொல்லார கனை கிள்ளி கலைந்தானை கீட்டுமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம் புட்டார் வெள்ளி எழுந்து யாழம் உறங்கிட்டு உள்ளம் சிலம் இனவான் போதரை கண்டினாய் குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னலால் கல்லந்த வெந்து கலந்தேலோரெம்பாவாய். புழைக்கடை தோட்டத்து வாவியில் செங்கல் வாழைந்து ஆம்பல் வாய் கொம்பினகான் செங்கல் பொடிக்கூரை என்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போத்தந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் அங்காய் எழுந்திராய் நானதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் தங்கைய கண்ணனை பாடேலோர் எம்பாவாய். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ செல்லன்றழையேமின் அங்கமே போதருகின்றன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயிருந்தும் வள்ளியே கலிங்களே நானேதாய் நாயிடுக கொல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய எல்லாரும் வாழ்ந்தாரோ போந்தார் போல் எண்ணிக்கொள் வல்லானை கொண்டானை மாற்றானை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். ஹிட்லர் வந்து உலகத்திலேயே எல்லாருக்கும் தெரிந்த ஒருத்தர் தான். ஆனால் அவரை வந்து எல்லாருக்கும் பிடிக்காது. அவர் ஒரு கொடுங்கோலர் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பல காரணங்கள் சொன்னாலும் ஒரு விஷயம் வந்து அவர் வந்து நாஜி ஆதரவு மாணவர்களை ஒன்று சேர்த்தினார். நாஜிக்கு ஆதரவு ஒன்று சேர்த்தார். அவர் வந்து என்னன்னா புத்தகத்தை எரித்தார். அதுதான் அவருடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய தோல்வின்னு சொல்லலாம். அதாவது இருபத்தஞ்சாயிரம் புத்தகத்தை எரிச்சாரு. இது வந்து எப்படா நடந்துன்னா மே பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல நடந்தது. இது முப்பத்தி நாலு பல்கலைக்கழக பல்கலைக்கழக நகரங்களில நடைபெற்றது என்று சொல்றாங்க. இப்போ இது வந்து ஆட்சியின் தணிக்கை, நாஜி ஆட்சியின் தணிக்கை மற்றும் கலாச்சாரம் தணிக்கை பண்ணாங்க. அப்புறம் கலாச்சாரம் கட்டுப்பாட்டில் வந்தது. இப்படிதான் வந்து அவர் வந்து பண்ணார். அதுக்கு எதிர்ப்பாக நிறைய கருத்து வந்தது. அப்போ ஜெர்மன் மாணவர்கள் சங்கம் அப்படின்னு நடந்தது. ஜெர்மன் மாணவர்கள் சங்கம் அவங்க தான் நடத்தினாங்க இதை. இது வந்து சொன்ன ஏற்கனவே அன் ஜெர்மன் என்று கருதப்பட்ட புத்தகங்கள். அதுக்கு காரணம் ஜெர்மனுக்கு எதிர்ப்பான புத்தகம் அல்லாத அந்த ஒரு எண்ணம் வந்து அந்த மாதிரி எரிக்கப்பட்ட புத்தகங்கள் வந்து மொத்தம் இருபத்தஞ்சாயிரம் புத்தகம் எரிச்சிருக்கிறாங்க. இதில் முக்கியமாக என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த எரித்த தலைவர்கள் புத்தகங்கள் பார்த்தீங்கன்னா முக்கிய தலைவர்கள் ஜோசப் கோயபல்ஸ் அவர் தான் வந்து முக்கியமாக பேசினார். ஜோசப் கோயபல்ஸ், இந்த கோயபல்ஸ் தான் வந்து த பேசி பேச்சு திறமையால் பேசி தான் அந்த உரையாற்றினார்ன்றத சொல்கிறாங்க. இது என்னக்கா, இது வந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் புத்தகத்தை எரிச்சாங்க, ஐன்ஸ்டீன் புத்தகம். அப்புறம் சிக்மன் அவருடைய புத்தகத்தையும் எரிச்சாங்க. அப்புறம் எர்னஸ்ட் ஹெமிங்வே. இப்போ இதெல்லாம் வந்து தான் வந்து என்ன ஆகிப்போச்சுன்னா, அமெரிக்காவுக்கு ரொம்ப கோவம் வந்து காரணம் தான் காரணம். அதனால் இந்த மாதிரி புத்தகத்தை எரித்தவர்கள் அப்போ நிறைய பேர் சொன்னாங்க, எல்லாமே என்ன பண்ணாங்க, நீங்கள் புத்தகத்தை மட்டும் எரிக்கல, குழந்தைகளினுடைய எண்ணங்களை எரிக்கிறீங்க, இது ரொம்ப மாபெரும் தப்புன்னு நிறைய அறிஞர்கள் எல்லோருமே எதிர்ப்பு தெரிவித்தார்கள் என்பதெல்லாம் அந்த காலத்தில் நம்ம பார்க்கணும். அதனால வாழ்க்கையில் புத்தகத்தை அது இல்லாமல் என்ன பண்ணிட்டார், அவர் ஒரு புத்தகம் எழுதினார், அந்த புத்தகத்தை மட்டும் எல்லாம் படிக்கணும்னு சொன்னார். ஆக புத்தகம் முக்கியம் என்பதையும் நாம் இதில் பார்க்குறோம். இந்த செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.